தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஐயா அன்பு தென்னரசன் அவர்கள் வந்து ஒரு பதிவு இட்டிருந்தாரு, நீங்க கவனிச்சிருப்பீங்க அப்படி சொல்லி நினைக்கிறேன். நாம் தமிழர் கட்சியுடைய தொழிற்சங்க பேரவையுடைய மாநில தலைவருங்க, உங்களுக்கு தெரியும் அப்படி சொல்லி நினைக்கிறேன். ஸோ மே தினம் அப்படிங்கிறது வர இருக்கிறது இன்னும் இரு தினங்களில் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நாம் தமிழர் கட்சியுடைய தொழிற்சங்க பேரவை வந்து ஒரு மாபெரும் ஒரு விழா ஒன்று முன்னெடுக்க இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அதுதான் வந்து ஐயாவுமே வந்து பிரதிபலிச்சிருந்தார் அப்படிங்கிறத நாம கவனிக்க முடிந்ததுங்க. ஸோ இதை வந்து தலைமை எடுத்து கோமோ சுரேஷ் பாபு அவர்கள் வந்து தலைமை எடுத்து நடத்த போகிறார் அப்படிங்கிற மாதிரியும், இந்த மே தின உரை பார்த்துட்டோம் அப்படின்னா ஐயா அன்பு தென்னரசன் அவர்களும் ஐயா சுரேஷ்குமார் அவர்களும் வந்து உரையாற்ற போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியும், சிறப்புரையாக அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் கலந்து கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிறதுமே பார்க்க முடிந்ததுங்க. ஸோ மே 1 உழைப்பாளர் தினம், நமக்கான இந்த 8 மணி நேர வேலை அப்படிங்கிறது குறைப்புகளுக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு செங்கோடி ஏந்தி போராடிய நம் முன்னோர்கள் நினைவில் ஏந்தி அந்த விழா அப்படிங்கிறது முன்னெடுக்கப்பட போகிறது. ஸோ எண்ணற்ற நாம் தமிழர் கட்சியுடைய பல பகுதியில் இருந்த முக்கிய பிரமுகர்கள் அனைவருமே வந்து இதில் கலந்து கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ வருகின்ற 1ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா மாலை 4 மணி அளவில் வந்து எந்த அளவுக்கு நம்ம ஒரு பொதுக்கூட்டம், மாபெரும் பொதுக்கூட்டத்தை முன்னெடுத்து ஒரு மாநாடு அளவுக்கு நம்ம கொண்டு போவோம் இல்லையா, அதே போன்ற ஒரு நிகழ்வை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் இல்லாமலே பிரம்மாண்டமாக கொண்டு சேர்க்க போகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ கொங்கு ரீஜியனில் உள்ள அனைத்து மாவட்டங்கள், கோவை, உதகை, ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர், தருமபுரி இப்படி எண்ணற்ற பகுதியில், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட அனைத்து பகுதியிலுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் கலந்து கொள்ள போகிறார்கள் அப்படின்னா மிக பிரம்மாண்டமாக கொண்டாட போகிறார்கள். இந்த விழா கிட்டத்தட்ட ஒரு 4 மணி அளவில் தொடங்குதுங்க. எண்ணற்ற கலை நிகழ்ச்சிகள், அதே போல புரட்சிகர பாடல்கள்லாம் வந்து ஒலிக்க போகிறது. எந்த அளவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் இருந்து ஒரு மாநாடு நடத்தியிருப்பாரோ அதே போன்ற ஒரு நிகழ்வை வந்து நடத்த போகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்ததுங்க. இதை யார் ஒருங்கிணைக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது திருப்பூர் மாவட்ட நாம் தமிழர் பின்னலாடை மற்றும் நூற்பாலை தொழிற்சங்கங்கள் சார்பாக தான் வந்து இந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது முன்னெடுக்கப்பட போகிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. ஸோ இந்த விழா வெற்றியடைய நாமளும் வந்து நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிப்போம். வாய்ப்பு கொண்ட நமது உறவுகள் மறக்காமல் கலந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது இந்த காணொலி வேலை கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.